நீங்க நினைக்கலாம் ஏதோ ஏதோ கோமாளி மாதிரி ஏதோ என்னவோ பண்ணிட்டு இருக்கானம்மா அப்படின்னு, ஜோக்கர் மாதிரி அப்படின்னு. உண்மையிலே ஜோக்கர் தான். நான் மட்டும் ஜோக்கர் இல்ல, என் தலைவர் நிக்கில் அவர்களும் ஜோக்கர் தான்.
இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, திருச்சியில் பிரம்மாண்டமாக கட்டப்பட்டுள்ள பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டு வந்திருக்கேன். எப்படி எல்லாம் உள்ள பஸ் ஸ்டாண்ட்லாம் எப்படி கட்டியிருக்காங்க இப்போ வீடியோவில் ஃபோட்டோ எடுக்கிறோம்.
இப்ப என்னடா பிளான்ல இருக்கு நீ?
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும்.
வாங்க, என்ட்ரன்ஸு தாத்தா கலைஞர் போட்டோ.
என்ட்ரன்ஸே.
என்ட்ரன்ஸ்ல
என்ட்ரன்ஸ் இல்ல, என்ட்ரன்ஸ்.
படுறா, உண்மையே தெரியலடா.
What nonsense you are talking about me? ஒரு ஜென்டில்மேன்
தமிழறிஞர் ஐயா இருக்கு. என்னடா இது?
ஹேர் ஸ்டைல பார்த்தாவே தெரியவனா இவற்றை கேட்கலாமா வேணாமான்னு. Bad man.
537 கோடி. 37 கோடி, 537 கோடி.
அவ்வளோ பிரம்மாண்டமாக கட்டப்பட்டு
வளர்ந்துட்டு இருக்கு. உள்ள போய் பார்க்கலாமா?
ஐயா.
வேலை நடந்துருக்கப்ப எடுத்த போட்டோ அதுதான் இப்போ கனெக்ட் பண்ணி இங்கே வச்சிருக்காங்க. என்ட்ரன்ஸ்லேயே இருக்கலாம், அதான் பார்க்கலாம்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற, அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப. எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
அண்ணன் தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க.
அவுட்ரு எல்லாம் வெளியில ஃபுல்லாவே ஏசி.
ஆமா, இங்க ரொம்ப நிறைய வச்சிருக்கீங்க. எனக்கு ரொம்ப ஜில் குளிருது வேற.
எஸ்கலேட்டர் மட்டும் இல்லாம இங்க லிஃப்ட்டும் கொடுத்துருக்காங்க. லிஃப்ட் ஆஃப்லாம் இருக்கு.
லிஃப்ட் வந்து ஒர்க் நடந்துட்டு இருக்கு.
லிஃப்ட் வந்து ஒர்க் கையை வந்து லிஃப்ட் வந்து ஒர்க். அதனால இங்கே தான் வந்துட்டு கீழே நம்ம லோக்கலில் பஸ்ஸு போனால் இங்கே தான் டவுன் பஸ்ஸு, அதெல்லாம் இங்கே தான் ஏறுற இடம். அதனால
ஓ, இங்கே வந்து இதுயா புக் பண்ணி போகிறவங்க அந்த பஸ் சென்னை.
எதியா?
பேண்டா பேண்டா.
அதாவது சிக்கோ பேண்ட்.
வரும்போது நாய் 10 நாய் 10 நாய்.
நாயெல்லாம் கிடைக்கல, இதான் ஸ்டைலு. உங்களுக்கு ஏறிக்கலாம், நல்லா தான் இருக்கு, நல்லா சாயலாம்.
காண்டி எல்லாம் சூனா பானா காத்திருக்க வேண்டியதாகி போச்சு. இருக்கட்டும், சிஎம்முக்கு ஒரு போனை போட்டு இந்த போக்குவரத்து அமைச்சரை பூரா ஒரு ஆட்ட ஆட்டினா தான் இந்த சூனா பானா யாருன்னு நாட்டுக்கு தெரியுமா?
லவ்வர்ஸ் எப்படி லவ்வர்ஸ்
இப்படி ஜாலியாக உட்காந்துக்கலாம்.
வந்தாலும் ஏறிக்கலாம்.
எக்காரணத்தை கொண்டு யாரும் பஸ் ஸ்டாண்டில் உள்ளதை எதையும் அவன் வந்து இருக்கிறாங்க. எக்காரணத்தை கொண்டு பஸ் ஸ்டாண்டில் உள்ளதை யாரும் எடுத்துகிட்டு போயிடாதீங்க. பாவம், அவ்வளோ கஷ்டப்பட்டு 50 கோடி ரூபா கொடுத்து கட்டியிருக்காங்க. நீங்கள் நம்ம ஏரியா பஸ் ஸ்டாண்ட்
என்ட்ரன்ஸ் 550 கோடி தெளிவாக எழுதிருச்சு, 50 கோடிங்கிறாரு.
கீழே தான் படிச்சேன் 500 கோடி இல்லை, இப்போ 50 கோடிக்கிறாங்க.
இங்கே மட்டும் இதெல்லாம் 50 கோடி தான்.
இதெல்லாம்
இதெல்லாம் ஒரு 2 லட்சம் தான் வரும்.
மேலே மட்டும் 50 கோடி ரூபா, கீழெல்லாம் அந்த 50 கோடி 500 கோடியில் சேர்.
சேர் 50 கோடி, பஸ் ஸ்டாண்டு மட்டும் 500 கோடி.
இந்த சேர் மட்டும் 50 கோடி ரூபாய்க்கு வாங்கியிருப்பாங்க.
ரெண்டாவது ரெஸ்ட் எடுக்கணும். இதெல்லாம் பஸ் ஸ்டாண்டு கீழேயும் சரி மேலேயும் சரி எல்லா இடத்துலையும் வந்துட்டு வாட்ரு ஃபுல்லாக, வாட்ரு நார்மல் வாட்டரு ஹீட்டு
வாங்க, ஓகே.
இப்போ தண்ணி வருதா?
எல்லாமே தண்ணி தண்ணி இருக்குது, தண்ணியெல்லாம் இருக்குது.
அதில் வருதா? வருதா? டம்ளர் இருக்கா?
டம்ளர் இல்லைடா, இப்போயே நீங்கள் எடுத்து போயிட மாட்டீங்க. எல்லாமே இருக்குது.
தாவடிங்க.
பஸ் ஸ்டாண்டில் காய்ஸ் எக்காரணத்தை கொண்டு பஸ் ஸ்டாண்டில் இருக்க எதையும் எடுத்துகிட்டு போயிடாதீங்க. அப்படியே இப்போ தூக்கலாம், இப்பயே தூக்குறாங்க, இப்பயே தூக்கிட்டு போயிடலாம்.
அங்கே தூக்குறாடா.
அதுக்கு தான் சொல்கிறேன், யாரும் ரெண்டு பேரும் வந்து தூக்கிட்டு போயிடாதீங்க அப்படின்னு சொல்கிறேன். வாங்க, கீழே படிக்கட்டு இருக்குது, அதில் ஏசி இருக்குது, ஃபுல்லாக போகணுமா?
கீழே போதும், ஒன்றுமே இல்லை. நீங்கள் தமிழ்நாடு இல்லை, ஆசியா, அதாவது இந்தியா இல்லை, ஃபுல்லாகவே எங்கே உலகத்துலேயே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பஸ் ஸ்டாண்ட்னா அது நம்மளுது தான்.
செகண்ட் இடம் மதுரை எடுத்துக்கீங்கண்ணே. திருச்சி.
ரெண்டாவது ஆமாம், திருச்சி
ஆ, இந்தியாவில்
பஞ்சப்பூர்
பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டு தான்.
ரெண்டாவது, இந்தியாவில் ரெண்டாவது.
இந்தியா இல்லை, ஃபுல்லாக ஆசியாவிலேயே நினைக்கிறேன்.
ம்,
நம்ம இதில் பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட் தான் செகண்ட் தான் ஃபர்ஸ்ட் நினைக்கிறேன், சரியாக தெரியாது. அதாவது வேற வேறு டிஸ்ட்ரிக்ட்லாம் போகணும் பஸ் ஏறணும்னா அது இந்த கீழே தான். இங்கே தான் ஃபுல்லாக ஏசி இருக்கு. இது போட்டிருக்காங்க, கீழே சீட்டு போட்டிருக்காங்க.
சோஃபா மாதிரி
நல்லா தான் இருக்கு, நல்லா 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 இருக்கு.
வசதி தான் இருக்கு.
இப்படி கால் வச்சுக்கலாம், அவங்களை டிஸ்டர்ப் பண்ணாமல் நீங்கள் கால் வச்சுக்கலாம்.
அடியா பண்ணு.
கால் வைக்கலாம் போல, ஆமா உண்மையா இங்கே ஒரு கால் உண்மையா வைக்கலாம் போல.
இந்த
இல்லை எங்களுக்கு தெரியல, இது உண்மையா கால் வைக்காம நீங்க அவங்க டிஸ்டர்ப் பண்ணாம கால் வச்சுக்கலாம்.
பேசஞ்சர்ஸ்
எல்லாம் வச்சிருப்பாங்களா? என்னோட நடைமேடை 1 2 3 அந்த மாதிரி பஸ் ஸ்டாண்ட்
அது மாதிரி இங்கே டிஜிட்டல் வச்சுருக்காங்க.
வந்து அப்புறம் ஸ்க்ரீன் வந்து ஓடிக்கிட்டே இருக்கு. எந்த டைம்ல எந்த பஸ் எந்த டிஸ்ட்ரிக்ட்
எது ஏசி நான் ஏசி?
Madurai AC 1 to 1, Tiruchendur, Nagercoil, Tenkasi, Kovilpatti, Sengottai.
எல்லாமே ஃபுல்லா ஓடுது. Bus stand எப்போ ஸ்டார்ட் ஆகுது?
பஸ் ஸ்டாண்ட் இன்னும் 15 நாள், 2 வாரத்தில்.
ஸ்டார்ட் எப்போன்னு தெரியல, ஆனால் வந்து ஆரம்பிச்சுட்டாங்க பஸ் எல்லாம்.
2 வாரம் அதிகபட்சம் 2 வாரம் சொன்னாங்கண்ணே. அதிகபட்சம் 2 வாரம் சொன்னாங்க.
அப்படி இல்லை போ. அப்போ பஸ் ஸ்டாண்டு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், யார்ட்டையும் இந்த கேடு தெரிஞ்செல்லாம் கிடையாது. எங்கே போனாலும் ஒரு ஸ்டிக்கரும் ஒட்டியிருப்பாங்க. எந்த சைடு போனால் அம்புக்குறி இருக்கும். அது இல்லாமல் வந்து ஸ்க்ரீன் ஃபுல்லாக ஸ்க்ரீன் இருக்கும்.
எல்லாமே நம்மளுக்கே தெரிஞ்சிடும். ராஜேஷ் பேசுங்க, வாய்
ஓசில சோறு போட்டா எங்க வேணாலும் கிளம்பிடுறதா? லாங்கில பார்த்தா தாண்டா காமெடியா இருப்பேன், கிட்டத்துல பார்த்தா டெரரா இருப்பேன்டா, டெரரா.
ஏரியா
வண்டி பார்க்கிங் ஏரியா அது.
அதாவது காசு கொடுக்கணும், அமௌண்ட்
சார்ஜ் அதிகபட்சம் 20 ரூபா.
சார்ஜ் அதிகமாக இருக்குது, ஒரு 10 ரூபாய் இருக்கும்.
அமௌண்ட் பே பண்ணணும்.
வந்து உங்களுக்கு வண்டி சேஃப்டியாகவும் இருக்கும், மழையில நனையாது, வெயில் அடிக்காது. நீங்கள் வருஷ கணக்கில் கூட போடலாம், வேணும் திருட்டு போகாமல் இருக்கும்.
நான் திருட்டு பார்த்தா இங்கே இருக்கானே, அதை எப்படி திருட்டு போக டூ வீலர். அதாவது ஏனெல்லாம் எப்படி விட்றாங்க என்ன இல்லை அதெல்லாம் நமக்கு தெரியாது. கடையெல்லாம் உள்ளதான் இருக்கு ஃபுல்லாக. நம்ம தம்பி ராஜேஷ் கொஞ்சம் கடை இதெல்லாம் என்ன என்ன கடா?
வெயிட் பண்ணியா? ஏன்னா கண்டிப்பாக எடுத்துருவோம் உங்களுக்காகவே.
செப்பல் கடை, லேடிஸ் செப்பல் கடை, லேடிஸ் செப்பல் கடை யாரும் இருக்காங்க. அப்பதான் செப்பலை போட்டு போட்டு வருவாங்க.
ஹலோ, நான் வருத்தமில்லா வாலிபர் சங்க தலைவர் கைப்பிள்ள பேசுறேன். யார் பேசுறது?
ஃபுல்லாக பிளாக் முடிஞ்சிருச்சு. இதுதான் வந்து பேக் சைடு. ஃப்ரண்ட் வந்து மதுரை திருச்சி ஹைவே, அதுலேருந்து உள்ளே வர மாதிரி இருக்கும் பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டுக்கு. இதுதான் பேக் சைடு. ஓவரால் எப்படி இருந்துச்சு பஸ் ஸ்டாண்டு?
நல்லா இருந்துச்சு, பரவாயில்ல.
சூப்பர். ரோடு நல்லா இருந்துச்சு.
500 கோடிக்கு ஒர்த்து. பேக் சைடு வரணும்னா நீங்கள் வந்து நம்ம துவாக்குடி டோலில் தாண்டினோடனே ஒரு 100 மீட்டரில் ஒரு
ஆனால் உள்ளே பார்த்ததுலேயே வந்து மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ் என்ன இருக்குன்னு இது வரைக்கும் நாங்கள் பார்க்கல. நீ பார்த்தியா?
நான்லாம் பார்க்கல, அது பார்க்கல.
அதெல்லாம் நான் பார்க்கல.
அது நாங்கள் பார்த்த வரையும் அது இல்லை.
மற்றபடி ஃபுல்லாக ஃபெசிலிட்டி ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா ஓப்பன் எப்படின்னு தெரில, திறக்கப்பட்டது அப்படின்னு போட்டிருக்கு.
ஓப்பன்லாம் ஆயிடுச்சு. இன்னும்
ஓப்பன்லாம் ஆயிடுச்சு சொல்லு.
பஸ்ஸு தான் உள்ளே வரல. வரும். புது பஸ் எல்லாம் விட்டுருக்காங்க. கண்ணில் கூட ஒன்றும் காட்டல. சரி ஓகே பரவாயில்ல. நம்ம அடுத்த நெக்ஸ்ட் டைம் இன்னும் ஒரு 6 மந்த்
அதாவது விடு. அதாவது இன்னொன்று எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, வீடியோ பார்க்குறாங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டாங்க. சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லு.
வயசு கொஞ்சம் சப்ஸ்கிரைப்
என்ன என்ன என்ன
இந்த கெஞ்சிரியா?
பண்ணுங்க. எனக்கு வாயில வர மாட்டேங்குது.
சொல்லு,
ஏய்
சப்ஸ்கிரைப் சப்
சப்ஸ்கிரைப் சொல்லு, சப்ஸ்கிரைப் சொல்லு.
சப்ஸ்கிரைப் அது வராதியா?
வந்துருச்சே, கரெக்டாக சொன்னாரு.
வந்துருச்சு வந்துருச்சு. Subscribe
subscribe.
Subscribe.
Subscribe subscribe. அதாவது நம்ம வீடியோ பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருடா. எப்பா வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருடா.